மண் சரிவு அபாயமுள்ள மாவட்டங்களில் வசிக்கின்ற மக்களை உடனடியாக அப்புறப்படுத்தும்படி மத்திய வடமேல் மாகாணங்களில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கு இந்த சிகப்பு கனேடிய பாராளுமன்றத்திலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பதாக இலங்கைக்கு நிதி உதவி வழங்குவதென ஒரு எச்சரிக்கையின் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் இருந்து, அதாவது நேற்றைய தினம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை கண்டி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹத்ரலியத்த, யட்டினுவர, உடுத்தும்பர, குருநாகல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவத்தகம, அல்வம்பிட்டிய, ரித்திகம, தெற்காக ஊவா மாகாணம் என்று இல்லாமல் நாட்டின் பல இடங்களிலும் இந்த மழை கனமழையாக மாற்றம் பெற இருக்கிறது. அதாவது அனுராதபுரத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ராஜாங்கனை பகுதியில் வைத்து பொதுமக்களால் மறிக்கப்பட்டு ஒன்றியம் ஒன்று தசம் எட்டு பில்லியன் யூரோக்களை நிதி உதவியாக வழங்கியிருக்கிறது. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. மீண்டும் மழை, மீண்டும் மண் சரிவுக்குரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சிகப்பு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவு அபாயமுள்ள மாவட்டங்களில் வசிக்கின்ற மக்களை உடனடியாக அப்புறப்படுத்தும்படி தேசிய அனர்த்த முகாமைத்துவம் அந்தந்த பிரதேச செயலாளர்களுக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறது. தற்பொழுது நிலவுகின்ற மழையுடன் கூடிய வானிலை காரணமாக குறிப்பாக மத்திய வடமேல் மாகாணங்களில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கு இந்த சிகப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இடங்களுக்கே இந்த அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் இருந்து, அதாவது நேற்றைய தினம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கு, அப்படி இல்லை என்று சொன்னால் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மையங்களுக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடுகளை செய்யுமாறும் பிரதேச செயலாளர்களுக்கு இந்த அனர்த்த முகாமைத்துவம் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. இந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், போலீசார் இந்த கடமையில் ஈடுபடும்படியும் அனர்த்த முகாமைத்துவம் இந்த அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. அதே சமயத்தில் மக்களை பாதுகாப்பாக அப்புறப்படுத்த வேண்டிய பிரதேச செயலாளர்கள் பிரிவை கூட இந்த இடத்திலே அனர்த்த முகாமைத்துவம் தந்திருக்கிறது. கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஹத்ரலியத்த, யட்டினுவர, உடுத்தும்பர, தெல்தோட்ட, பூஜாப்பிட்டிய, குண்டசால, தும்பனே, அங்குரண ஆகிய இடங்களையும், கேகாலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கேகால, கலிகமுவ, மாவனெல்ல, ரம்புக்கண, வரக்காப்போல ஆகிய இடங்களுக்கும், குருநாகல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவத்தகம, அல்வம்பிட்டிய, ரித்திகம, மாத்தளை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாவுல, வில்கமுவ, பல்லேகம, உக்குவெல ஆகிய இடங்களுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் நாட்டில் பெய்து வருகின்ற பருவமழை காரணமாகவும், ஏற்கனவே என்னுடைய காணொலி ஒன்றில் நான் இதை தெரிவித்திருந்தேன். அதாவது வங்காள விரிகுடா பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற புதிய புயல் காரணமாகவும் நாட்டின் பல பாகங்கள்ல இந்த கனமழை பொழிய இருக்கிறது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய ஊவா மாகாணங்களுக்கு கனமழை பொழிய இருக்கிறது. எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலப்பகுதிக்குள் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் அதே சமயத்தில் மக்கள் அவதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும்படியும் அனர்த்த முகாமைத்துவம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த இடத்திலே பகிரப்பட்டிருக்கிறது. நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் தொடர்பில் விழிப்புடன் செயல்படுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நான் ஏற்கனவே இந்த காணொலியிலேயே சொன்னது போல வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த மழை கனமழையாக மாற்றம் பெற இருக்கிறது. நாட்டின் பல பாகங்களிலும், குறிப்பாக அது வடக்காக, தெற்காக, ஊவா மாகாணம் என்று இல்லாமல் நாட்டின் பல இடங்களிலும் இந்த மழை கனமழையாக மாற்றம் பெற இருக்கிறது. இவ்வாறு கனமழை பொழிகின்ற பட்சத்திலே நீர் தேக்கங்கள் நீர் தேக்கங்களிலே நீர்மட்டம் அதிகரிக்க இருக்கிறது. இதன் காரணமாக அந்தந்த நீர் தேக்கங்களிலே நீர்மட்டம் அதிகரிக்காமல் இருப்ப இருப்பதற்கு அவ்வப்பொழுது இந்த நீர் தேக்கங்களில் இருந்து நீரை வந்து வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகளை அந்தந்த மாவட்டம் செய்ய இருக்கிறது. இதற்கமைய குறிப்பாக அனுராதபுர மாவட்டத்தின் நாச்சதுவ மற்றும் ராஜாங்கனை, தெதுரு ஓயா, அம்பாந்தோட்டை மாவட்டத்தினை பொறுத்த வரைக்கும் லுணுகம் வெகர மற்றும் வெகரகல, அத்துடன் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேனாநாயக்க சமுத்திரம் ஆகியவற்றினுடைய நீர் மட்டத்தை குறைப்பதற்காக தற்பொழுது நீர் திறந்துவிடப்பட்டு வருவதாகவும் திணைக்களகத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் பொறியியலாளர் எஸ் எஸ் சூரிய பண்டார தெரிவித்திருக்கிறார். ஆபத்தான சூழ்நிலை தொடர்பில் மக்களுக்கு போதிய விளக்கம் தேவை என்றும் இந்த இடத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளியேற்றப்படுகின்ற நீரின் அளவு தாழ்வு நில பகுதிகளுக்கு வருகின்ற பொழுது எந்த ஒரு பாதகமான செயல்பாடும் ஏற்படாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நீர்ப்பாசனத்துறை இந்த மழைகள் காலநிலையை பற்றி முற்றுமுழுதாக கண்காணிப்பில் ஈடுபட இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விடயம், பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்துகின்ற பொழுதும் அல்லது தனியாக வாகனங்களில் பயணம் செய்கின்ற பொழுதும் இது போன்ற அறிவுறுத்தல்களை மிகவும் உன்னிப்பாக கவனித்து பின்பற்ற வேண்டும். காரணம் என்ன சொன்னால், இந்த முறை கூட அனுராதபுர பகுதியிலே இந்த ராஜாங்கனை பகுதி அறிவுறுத்தலுக்குள் வந்திருக்கிறது. கடந்த முறை பேருந்தில் பயணித்தவர்கள், அதாவது அனுராதபுரத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ராஜாங்கனை பகுதியில் வைத்து பொதுமக்களால் மறிக்கப்பட்டு கலோயா பகுதியிலே வெள்ளப்பெருக்கு எடுத்திருக்கிறது. அதாவது கலோயாவினுடைய நீர் மட்டம் அதிகரித்தபடியால் நீர் திறந்துவிடப்பட்டிருப்பதாக தெரிவித்தும் கூட அதனையும் பொருட்படுத்தாமல் அந்த சாரதி தொடர்ந்தும் அந்த கலோயா பகுதியில் சென்றபடியால் தான் பனிரெண்டு அடி வரைக்கும் அந்த நீர்மட்டம் உயர்ந்து அதில் உள்ள பயணிகள் பாதிக்கப்பட்டு அதன் பின்னராக அறுபத்தி ஒன்பது பயணிகள் தெய்வாதீனமாக காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். அதில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் உயிரிழந்திருந்தார். இதை தவிர அறுபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் நொச்சியா நொச்சியாகமம் மருத்துவமனையிலே உயிரிழந்திருந்தார். காரணம் என்னென்று சொன்னால் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்கு மேலாக நனைந்த ஆடைகளோடு அவர் அவர்கள் காணப்பட்டதால் இந்த உயிரிழப்பு நிகழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த பருவமழை பொழிகின்ற பொழுது, இந்த சூறாவளி வெள்ளப்பெருக்கு எடுக்கின்ற பொழுது இந்த நீர்நிலைகளை பயன்படுத்துவதை மக்கள் தவிர்த்து கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலும் பண்ணை பகுதியிலே இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். வவுனியா பகுதியிலும் குளத்திலே குளிக்கச் சென்ற ஒரு இளைஞன் ஒருவர் காணாமல் போனதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அடுத்ததாக இந்த அனர்த்தங்கள் காரணமாக இலங்கைக்கு வெளிநாடுகளிலிருந்து பல வகையில உதவிகள் கிடைக்கப்பெற்று வருகிறது, நிதி உதவிகளும் கிடைக்கப்பெற்று வருகிறது. இப்பொழுது புதிதாக இலங்கை வெள்ள நிவாரணத்துக்காக ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று தசம் எட்டு பில்லியன் யூரோக்களை நிதி உதவியாக வழங்கியிருக்கிறது. அது இலங்கை பெறுமதியில் அறுநூற்று நாற்பது மில்லியன் இலங்கை ரூபாவாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் ஐந்து லட்சம் யூரோக்களை சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்துக்கு ஒதுக்கி இருக்கிறது. எதற்காக என்று சொன்னால் தற்காலிக கூடாரங்களை அமைப்பதற்கும் உணவு தேவைகள், அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தனியாக ஐந்து லட்சம் யூரோக்கள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதி உதவியுடன் சேர்த்து ஐரோப்பிய ஒன்றியம் தனது சிவில் பாதுகாப்பு பொறிமுறை மூலம் பொருள் உதவியையும் அனுப்பி வருகிறது. குறிப்பாக ஜெர்மன் நான்காயிரத்து அறுநூறு தங்குமிட பொருட்களை அனுப்பியிருக்கிறது. பிரான்ஸ் மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட அவசரகால பொருட்களை வந்து அனுப்பி வைத்திருக்கிறது. இதே சமயத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற இத்தாலி மீட்பு பணிகள் மற்றும் உட்கட்டமைப்பு பாதுகாப்புக்கு உதவ ஒரு பொறியியல் நிபுண குழுவை களமிறக்கி இருக்கிறது. அடுத்ததாக மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் தனது கொப்பர்னிக்கஸ் ரேபிட் மேப்பிங் சர்வீஸை வந்து அமுல்படுத்தி இருக்கிறது, செயல்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக உள்ளூரில் இருக்கிற அதிகாரிகள் அனர்த்தத்தினுடைய அளவை மதிப்பீடு செய்யவும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் இந்த செயற்கைக்கோள் வரைபடங்கள் உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறைவாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற கனடாவிலே கனேடிய பாராளுமன்றத்திலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பதாக இலங்கைக்கு நிதி உதவி வழங்குவதென ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர்ஸை இலங்கைக்கு இந்த அனர்த்த நிவாரணங்களுக்காக வழங்குவதாக கனேடிய பாராளுமன்றத்திலே தீர்மானம் எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.